குறிஞ்சிப்பாறையில் பார்க்க முடியாதுன்ட்டாங்க. அதனால சிதம்பரத்தை கேட்டு வாங்கி ஆம்புலன்ஸ் நான் முன்னாடி போயிட்டுருக்கேன். நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேங்க. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ தான் டெலிவரி ஆச்சு இவளுக்கு.
ஆமா.
அப்புறம் போயிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்திருக்கோமா.
ஆப்ரேஷனும் முடிஞ்சிருச்சு.
சரி எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் வந்து படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. போதும் தூக்கிட்டு வந்து சிதம்பரம் ஓபி கிளம்ப போகிறேன். குள்ளாய்க்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போவோம். ஏன்னா தண்ணியில் எதுவும் கை வைக்கக்கூடாது. ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கும்போது இப்படி ஆகணும் உண்மையிலே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுத்து சாயங்காலமாக தான் இந்த விஷயம் நடந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
ஆமா.
காலையில் தக்காளி வாங்க அலைஞ்சிருக்குங்க. தக்காளி வாங்கிட்டு கூட இருமல் வந்துட்டே இருக்காங்க. அதுதான் விக்ஸு ஹால்ஸு ஏதாவது நிவாரணம் டைம் மாதிரி வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். வாங்கியாச்சுங்க. இவன் மாதிரி அவங்க கூட சுற்றி இருக்காங்க காலையிலே. சரி ஏன் கத்துறீங்க, என்னாச்சு அவன்னுக்கிட்டு? ஆ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இந்தா பாருங்க, தக்காளி அப்பப்போ சில்லற சில்லறையாக கடையில் வாங்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் அம்மாயுமே அடங்க மாட்டேங்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த செட்டு மாத்திரையை போட்டுட்டு அவங்க வேலைக்கு போகிறாங்களாம். என்ன முட்டாயை கொடுக்குற மாத்திரை எப்படி வாங்க பார்க்குற அதை பாருங்க. எல்லாம் இப்போ களை எடுக்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மோவராக கத்திட்டே இருக்கா என்னன்னு தெரில. ஏன் என்னாச்சு பிள்ளை?
அம்மா தூக்கத்துக்கு.
பிள்ளைக்கு மட்டுங்க எப்படி சொல்கிறது, அலட்சிய போக்கும் இது அதிகமாக இருக்குது. ஆயில்மெண்ட் வைக்கணும் புண்ணுல, அதை வைக்க மாட்டேங்கிறான். மாத்திரை கரெக்டாக போட மாட்டேங்கிறான்.
ஏ வச்சுட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா வச்சுட்டா எப்போ கேட்டாலும் இதான் சொல்லுவான். திடீர்னு என்ன ஆகும்னா நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா நம்மள்ட்ட ஏன்னா அப்படியே கொட்டி கிடக்கல பணம், அதனால வந்து நம்ம எதாவது சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்க மேடம் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க.
பைத்தியக்காரனாட்டம் பேசாத, நான் வச்சுட்டேனே.
அதான் நான் பைத்தியக்காரன் தான். ஏதாவது நான் முன்னாடி பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே கொஞ்சம் கெஸ் பண்ணி இதை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கும் போது என்னை எல்லாருமே இப்படி தான் சொல்லுவாங்க, பைத்தியக்காரன். நீ மட்டும் இல்லைம்மா பண்ணலாம்.
சோறு குழம்பு ரெடி ஆகல. ரெடி ஆனதுக்கப்புறம் மாத்திரை போட்டுருவேன்.
போடு ஆயில்மெண்ட்டு ஒரு டைமுக்கு 2-3 டைம் போட்டோம்னா சீக்கிரமாக ஆறும். அதாவது அந்த ஆயில்மெண்ட் ஃபுல்லாக ட்ரை ஆனவுடனே திரும்ப போடணும். இப்போ ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் எத்தனை நாள், 3 நாளாக என்னமோ தான், 4 நாள் தான் என்னமோ ஆகுது. இன்னும் ஒரு 10 நாளாவது ஆனால் தான் அது கொஞ்சமாவது நல்லா ஆறும். அதனால சொல்லிட்டு இருக்கேன். என் பொண்ணு வேற தூங்க மாட்டேங்கிறாங்க, யானையில தான் தூங்குவாங்க. பாருங்க, யானையில போட்டு வச்சுருவோம். என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, மாத்திரையை போட்டாங்க. அவங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் வலிக்குதான், போட்டுட்டு வேலை கிளம்பிட்டாங்க. எதுவுமே காய் இல்லையா, அதனால போயிட்டு தக்காளி வேணும் கொடுத்தாங்க. அதை வச்சு எதாவது ரெடி பண்ணுறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று நைட்டே எங்கள் அம்மா வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போச்சான். குச்சி அடுப்பு பார்த்து வச்சிருந்தாங்க, எதுவுமே சொல்லவே இல்லை. அதான் அவங்களுக்கு நான் வந்து சிலிண்டர் புக் பண்ணி விட்டேன்னா, எங்கள் மாமியார் வீட்டில் ஒரு சிலிண்டர் இருக்கு, ஃபுல்லாக லோடு இருக்குது. இதை கொண்டு அங்கே போட்டு அவங்களுக்கு வரும்போது அந்த சிலிண்டரை வாங்கி இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எடுத்துகிட்டு போகிறேன். அதுதான் நான் போகிறேன் நீ வரையான்றாங்க. வண்டியில் ஏறுமா சிலிண்டர் தூக்கிட்டு போகலாங்கிற கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி போய் போட்டு வந்துடுறேன். சரி ஃபோனை கொடுங்க. வந்து சிலிண்டர்லாம் ஃபிட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிலிண்டர் தீர்ந்தோடனே அப்படியே அடுப்பை அப்படியே ஆன்லேயே வச்சுட்டாங்க போல் இருக்கு. நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணுறேன். நான் நல்லா பார்க்காம நானும் மாட்டிட்டேன். இப்போ தான் ஆஃப் பண்ணேன். நல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துறேன். ஆனால் சமைக்க மாட்டாங்க. கேட்டால் நான் சமைக்க போகிறேன், எனக்கு சிலிண்டர் வேணும்னாங்க. எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த டீயை மட்டும் தான் போட்டு போட்டு குடிப்பாங்க அவங்க.
சாதம்மா இங்க கொண்டு வர
உங்களுக்கு சோறு பாருங்க, அது திருந்த மாட்டான் இவன் கடைசி வரையும். நடக்க முடியல, தையல் போட்டு அதுக்கு சோறு ஊட்டிகிட்டு இருக்கான். நான் வெத்த மோனுக்கு அவன் இன்னமும் திருந்த மாட்டேங்கிறான். இப்படி வளர்த்து வச்சிருக்கான். ரெண்டாவது இந்த வீட்டு உள்ளே இருக்க முடியலங்க, சாப்பிடவே பிடிக்க மாட்டேது. எங்கே பார்த்தாலும் அட்டை ஏறிட்டு ஒரு மாதிரி எனக்கு அருவருப்பாக இருக்குது.
போ சாமி, வண்டி மேலே ஏறுவா,
அதான் சாப்பிடவே இல்லை சரியாங்க. 2 நாளாகவே நான் சரியாக சாப்பிடல, பிடிக்கல.
வண்டி மேலே ஏறுவா.
ஊட்டிட்டு இருக்காங்க. என்ன இதுக்கு மேலே எப்படியோ அவங்க வந்த உடனே தான் சந்தைக்கு போயிட்டு வராங்க. வீட்டில் ஒரு பொருள் இல்லை. நானும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை சுற்றி டெட்டால்லாம் தெளித்து தெளித்து பார்க்குறேன். ஆனால் எதுவுமே சரி வரல.
அப்படியே நாக்க தொங்க போட்டு நிக்கிற கை.
அவர் விளாக் பண்ணுறாரா படுத்துக்கிட்டு, ஏதோ பண்ணுறாங்க படுத்துட்டு, ஏதோ வீடியோ பார்த்துட்டு ஏதோ பேசுகிறேன். அப்பா சோறு போட மாட்டேங்கிறாங்கிறா, அம்மா சப்பு கொட்ட மாட்டேங்கிறாங்கிறா, இவன் பேசிகிட்டு இருக்கான். மணி 11 ஆயிடுச்சுங்க. எனக்கு பசிக்குது, இதுக்கு மேலே தாங்க முடியாது. அதான் வீட்டில் மீன் மேக்கர் கொஞ்சம் கிடந்தது, தொட்டுக்க எதுவும் இல்லையா, குழம்பும் ஒன்றும் சரியாக வைக்கல. அதான் சரி இதையாவது ரெடி பண்ணி சாப்பிட்லான்னு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
அது வந்து இங்க இருந்து வந்து அவங்க ஏதாவது இதுன்னா
ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் வந்து படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. போது தூக்கிட்டு வந்து மயக்க அடிச்சு உள்ளே ஊந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு ஃபோன் அடிச்சா எப்பயோ வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. வந்தோடனே கூப்பிட்டு போகணும். குறிஞ்சிப்பாடில் பார்க்க முடியாதுன்ட்டாங்க. அதனால் சிதம்பரத்தை கேட்டு வாங்கி ஆம்புலன்ஸ் நான் முன்னாடி போயிட்டுருக்கேன். நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் மாமியார் வந்து முன்னாடி ஓபி போயிட்டுருக்காங்க. குறிஞ்சிப்பாடி ஹாஸ்பிட்டல் போனோமா, அங்கே வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிற ஃபெசிலிட்டி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் நீ முன்னாடியே போயிட்டு எந்த வார்டு என்னன்னு பார்த்து செல்லு கூட அவங்க எடுத்துகிட்டு போகல. அதான் அவங்களுக்கு போர்வை, தட்டு, டம்ளர் எப்படியோ அட்மிட் ஆக சொல்லுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
எப்படி எப்படி நீ கண்டுபிடிப்ப?
அதான் ஃபோன் பண்ண சொல்லியிருக்கேன், எத்தனாவது வார்டு என்னன்னு கேட்டு. அப்புறம் ஓபிலாம் எனக்கு தெரியாதுங்க எங்கே இருக்குன்னு.
எப்படி போன் அடிப்பாங்க? எப்படி போன் அடிப்பாங்க?
அவங்க பக்கத்தில் யாரும் நம்பர் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன், அடிக்க சொல்லியிருக்கேன்.
ம்
அடித்த உடனே அப்படியே கிளம்பி போகணுங்க. அவங்க இது மாதிரி தான் ஏதாவது நான் என்ன சொன்னேன், வேலைக்கு போகாதமா நான் 3 நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ தான் டெலிவரி ஆச்சு இவளுக்கு.
ம் ஆமா, ஆப்ரேஷனும் முடிஞ்சிருச்சு,
அப்புறம் போயிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்திருக்கோமா. சரி எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டு தையல் பெஸ்ட்டு ஊரை பக்கம் போயிடலான்னு பார்த்தா இவங்க இப்படி திடீர்னு பண்ணுறாங்க.
போயிடலான்னு.
வயசான காலத்தில்.
ஆனா உண்மையா ரொம்ப நான் பயந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா இருந்தாங்க, எந்திரிக்கவே இல்லை.
ஆமாம்,
இப்ப பரவாயில்லையா?
அப்படியே தான் இருக்காங்க. இன்னும் எந்திரிக்கல. தப்பருங்க அப்படி கண்ணை கண்ணா திறந்து பார்க்குறாங்க. ஏதோ ஊங்குறாங்க அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே பேச முடியல. போய் பார்த்தா தான் தெரியும்.
வேலைக்கு தண்ணியில கை வைக்க
கையோட விலைக்கு போட்டு போயிடலாம்னு விளக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அங்கே போயிட்டு அங்கே போனால் எப்படி சொல்றது, ஒரே ஒரு ஊசி போட்டாங்க.
பேச முடியல.
அங்கே ஏதோ ஒரு பெரிய கேஸ் ஏதாவது கடிச்சுன்னு சொல்லி வந்திருந்ததா.
ஆ
அப்புறம் அங்கேயே போய் கொஞ்ச நேரம் படுக்க வச்சிருந்தாங்க. அப்புறம் டாக்டர் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க, போகிறதுக்கு லெட்டர் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து நீங்கள் கடலூர் போங்கன்னு சொல்லி சொன்னாங்களா. இல்லை எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியாது, வீட்டில் தான் டெலிவரியா இருக்காங்க, நாங்கள் பக்கத்தில் சிதம்பரத்துலேயே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து அவங்க அனுப்பிச்சு விட்டு நான் வந்திருக்கேன். இப்போ ஃபோன் அடிச்சாலும் அடிக்காட்டி நான் கிளம்பி எல்லாத்தையும் எடுத்துருந்தாங்க.
ஆமா, எங்க அம்மா அட்மிட் ஆக சொன்னா என்ன பண்றது? டம்ளரு, தட்டு எல்லாமே
எப்படியாவது அடிச்சிருக்கணும். இல்லைன்னா எனக்கு தெரியாது. நான் ஓபிக்கே முன்ன பண்ண போனது இல்லைங்க, அதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன்.
எல்லாமே எல்லாமே கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. எடுத்து கொடுத்து விடணுங்க.
ஆமாம்
கடவுள் புண்ணியத்துல உடனே அனுப்பிடணுங்க. உண்மையாவே என்னையும் பாத்துக்கிறதுக்கு ஆள் வேணும், எனக்கு சாப்பாடு செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே.
ஆமாம். நைட்டு
நைட்டு தனியாகவும் தங்க முடியாது. பாத்ரூம்
நான் எத்தனை மணி இருந்தாலும் வந்துருவேன். உங்கள் அம்மாவுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துட்டு நான் வந்துடுவேன் எத்தனை மணி இருந்தாலும். போலீஸ் தாங்க போகிற வேலை மாதிரி இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனைங்க. ஹெல்மெட் இல்லை, அது இல்லைன்னு.
ஆமாம், நைட்டில் இந்த வீட்டில் ஒரு அர்ஜென்ட்
பயமா இருக்கும். தனியாக எனக்கே பயமா இருக்கும் இந்த வீட்டில். ஏன்னா பக்கத்தில் காடு இல்லையா, அதனால.
ஆமாம், அர்ஜென்ட் ஆபத்துன்னா கூட யாரையும் கூப்பிட முடியாது. அதனால தாங்க தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சுட்டு டக்குன்னு போவோம்மா.
உங்கள் அம்மா போன வரைக்கும் எப்படி போடுறது? அவர் எங்கள் மாமியார் வந்து மரம் வேணான்னு சொல்லிட்டாங்க. குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு, டாக்டர் வந்து எந்த பார்த்துட்டு தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. நைட் டைமாக இருக்குது, நீமே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வேற பாவம், எங்கள் அம்மா ரெண்டு அவங்க உடம்பு சரியில்லை, வந்து களை எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களும் சாப்பிடாம கொள்ளாமல் போயிட்டாங்க. அதான் கடையில சாப்பிடு, கையில் காசு வச்சுக்கோங்க கேட்டால் இருக்குன்னாங்க. அவங்க சின்ன மேடம் வந்து தூங்குறாங்க, சிவாவும் தூங்கிட்டான். ஃபுல்லாக பாவம் அவளுக்கு ஏதோ டயர்டாக இருக்கு போலங்க. காலையில் செஞ்ச சாப்பாடு இருந்தது, கொஞ்சம் ஃபுல்லாகி சாப்பிட்டா. எனக்கு தான் லைட்டாக டீ குடிக்கலாம் போலே இருக்கு, இருந்தாலும் நைட்டில் குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, மூட நம்பிக்கையின் உச்சத்தில் இருக்காங்க. அரச மரம்லாம் இருக்குது, அங்கே போயிட்டு பால்லாம் வாங்கிட்டு வராத பாப்பா இருக்காங்களா. சரி, அப்புறம் அவளோட நம்பிக்கையை வீணாக்குவானே. நாளைக்கு போனாதாங்க தெரியும் என்ன ஏதுன்னு. அதான் சொல்கிறேன்ல, எப்போ யாருக்கு என்ன பிரச்சனை வருங்கிறத சொல்ல முடியாது. அவங்க தான் கால் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல.
ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க காலையிலே. நான் காலையிலேயே ஏதோ என்னால் முடிஞ்ச வேலை செஞ்சேன்னா செய்யக்கூடாதான், எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் செய்யக்கூடாது தான். ஆனால் இந்த
கூட்ட சொன்னா கூட்டிட்டு வந்தா நான் டீ போட்டாங்க, போய் பால் வாங்கிட்டு வந்து காயில வாங்கி வச்சுக்கோங்க, குழம்பெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு அடுத்து எங்க மாமியார்ட்ட போகணும். அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல ஹாஸ்பிட்டல்ல.
ஆமாம்,
சரி, சாப்பாடை வடிச்சிருவோம் காலையில.
ஆமாம், நைட்டே சாப்பிடாம படுத்துக்கிட்டாங்க. அதனால தான் பாருங்க இப்போ டீ போட்டு வச்சிருக்கிறாரு, டீ குடிக்கணும்.
சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் இப்போ அடுத்தது சிதம்பரம் ஓபி கிளம்ப போகிறேன். ஃபுல்லாக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போவோம். ஏன்னா தண்ணியில் எதுவும் கை வைக்கக்கூடாது, சாப்பாடு அவ்வளோ ரெடி பண்ண முடியல. அதெல்லாம் டீ போட்டு கொடுத்து அந்த குடிச்சிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு போகிறேங்க. அடுத்து இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். அடுத்தது என்னாச்சு அப்படிங்கிறத. பாய்ங்க.